ஸோ இன்ட்ரோ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணுறதுக்கே ஆல்மோஸ்ட் வந்து டைம் என்ன ஆகுது, 8:18 ஆகுது, நைட் ஆகிடுச்சு. காலையில் இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறது நைட் ஆகிடுச்சு. இன்றைக்கி மறந்தே போயிட்டேன், சுத்தமாக ஞாபகமே இல்லை. அண்ட் ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி இந்த டே எங்களுக்கு எப்படியெல்லாம் போகுது அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், லேட் பண்ணாத.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து கேவுரு கூழ் வந்து சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்துருந்தது. வெயிலின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால சமாளிக்கவே முடியல. இந்த வெயில் டைமில் வந்து நம்ம லிக்விட் ஐட்டமாகவே எடுத்துக்கிட்டால் போதும். சாப்பாடு, இந்த சாம்பார், ரசம், பொரியல் இதெல்லாம் வந்து மதியானத்துக்கு மேலே பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் காலையில் வந்து சரி கொஞ்சம் சில்லுன்னு வந்து கூழ் குடிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் இருந்தது. பாப்பாவும் எழுந்து குட்டி பாப்பாவும் வந்துட்டாங்க. ஸோ அவங்கள வந்து தட்டி கொடுத்துட்டு, ஸோ ஃபஸ்ட் தூங்கி எழுந்திருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மடிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றபோது பாப்பா வந்து பசிக்காக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பசி ஆற்றுனதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பாட்டிலில் ரீஃபில் பண்ணி கொடுத்தேன். அவங்களும் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. அண்ணா பொண்ணு அவங்களும் வந்து அப்போ தான் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து தம்பி பையனும் எங்களை தேடி வந்துட்டான். இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குட்டீஸாக எங்களை தேடி வர வர வந்து வீடு கல கல கலன்னு இருக்கும். குட்டீஸ் இருந்தாவே உங்களுக்கே தெரியும் வீடு கலகலன்னு இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் குட்டீஸோடு இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு குட்டீஸ் ஒரு ஒரு விளையாட்டு வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்து துணியெல்லாம் மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தூங்கிட்டு இருந்தால் பிளாங்கெட்ஸ் வந்து மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னடா அது வெயில் சீசனில் பிளாங்கெட்ஸ் எல்லாம் போட்டு மடிக்கிறோம் அப்படின்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா வந்து நைட்டு பயங்கர வெயிலாக இருக்கிறதுனால வந்து நைட்டு ஃபுல்லாக ஏசி ஓடிட்டுருக்கும். சில இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எழுந்து ஆஃப் பண்ணிட்டு தூங்க முடியாது. அப்படின்றதுனால வந்து பக்கத்தில் என்ன இருக்கோ அதை வந்து போத்திட்டு தான் தூங்குவோம். அப்படின்றதுனால வந்து பிளாங்கெட்ஸ்லாம் மடித்து வச்சுட்டேன். அண்ட் வந்து பாப்பா வந்து எனக்கு வந்து ஹெல்ப்பிங்காக இருக்கிறதுக்காக அவங்க அந்த பெட்டெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. அதில் ஒரு பிளாங்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா துவைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லிட்டு மெஷினில் போட்டேன். மெஷினில் போட்டு கையோட நீ அதாவது நேத்திய துணியை வந்து இன்றைக்கி வந்து மடித்து முடிச்சிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அதையும் மடிச்சிட்டேன். அண்ட் குட்டி பாப்பாவோட பிளாங்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களதும் வந்து போட்டு துவைச்சி நேற்றே வந்து எடுத்து இன்றைக்கி மடித்து வச்சாச்சு. காலையில் வந்து கூழெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. கூழ் வந்துருச்சு. பட் வந்து ஒரு குளியலை போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளில போயிருந்தார். ஸோ அவரோட வந்து சாப்பிட்றது தான் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு குளியலெல்லாம் போட்டு வந்துட்டேன். ஸோ கூழுமே வந்துருச்சு. அதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா அம்மா செஞ்ச மாங்காய் ஊறுகாவும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வத்தலும் இருந்தது. ரொம்ப கிறிஸ்பியான வத்தல். இது வந்து வீட்டு வத்தல், ஹோம்மேடாக நாங்கள் போட்டிருந்தது. ஒரு 1 வீக்கு முன்னாடி உங்களுக்கே வீடியோவில் பார்த்துருக்கவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சிருந்திருக்கும். அடுத்து அந்த கூழெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதை வந்து சிங்கில் வச்சிட்டோம். அதை அப்படி சிங்கில் வச்சிட்டோன்னா ஒரு வேலை வந்து முடிஞ்சிடும், அப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் காலையில் கொஞ்சம் வெளில வந்து ஒரு வேலை விஷயமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவும் எழுந்து அவங்க அப்பா கூட உட்காந்துட்டாங்க. அடுத்தது பெரிய பாப்பா, நான், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த வேலையை வந்து வேலை விஷயமா வெளில போயிருந்தோம். ஸோ அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மா வீட்டில் வந்து மாங்காய்லாம் கட் பண்ணி குழந்தைங்களோட வந்து சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு உப்பு மிளகாத்தூள் வந்து போட்டு இது பண்ணேன். இது வந்து ஒட்டு மாங்காய் இல்லை, இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்ல அந்த மாங்காய், செம்ம டேஸ்டியாக இருந்தது. எல்லோரும் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா மதியானத்துக்கு கேரட் பொரியல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து கிச்சனில் பிஸியாக இருக்கும்போது ஆஃப்டர்நூன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாம், அதனால நீ குக் பண்ணாத, எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சப்போர்ட் பண்ணாவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடுமே, நம்ம போய் கிச்சனில் நின்று கஷ்டப்படணுன்ற அவசியம்லாம் இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் அம்மாவுக்கு. என்ன வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் வந்து இந்த பாப்பா வந்து எங்கள் பக்கத்து வீட்டு பாப்பா, எங்கள் பாப்பா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா பொண்ணு, எங்கள் குட்டி பொண்ணு, எங்கள் அண்ணா எல்லாம் வந்து உட்காந்து கேரம் போர்டு இருந்துச்சு. ஸோ காயின் வந்து இல்லை. ஸோ காயின் வந்து அண்ணா வெளில போயிட்டு வாங்கிட்டு வந்து குழந்தைங்களோட உட்காந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா டிவியில் வந்து சுட்டி கண்ணம்மா போயிட்டு இருந்தது. ஸோ அவங்களுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாலியாக வந்து சுட்டி கண்ணம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து கேம் குழந்தைங்களுக்குலாம் விளாட தெரியாது, அண்ணா தான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து கேமெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து அம்மா வந்து கேரட் கொஞ்சம் துருவி கொடு பொரியலுக்காக அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. ஸோ கேரட் துருவலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் வந்து துருவிட்டு இருந்தேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து நைஸ் நைஸாக வந்து ஒரு ஒரு கேரட்டாக வந்து நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. நகர்த்த ஆரம்பிச்சுட்டு அதை அவங்க சாப்பிடாம வந்து கேரம் போர்டெல்லாம் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃபைனலாக லன்ச் ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லன்ச் மெனுவும் சூப்பராக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரையில் வந்து நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும்னு என் வீட்டுக்காரர் சொல்லி நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து உக்காந்துட்டாரு. அது கல்லெண்ணெயோ நல்லெண்ணெயோ. அடுத்து வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு கசாட்டா ஸ்லைஸாக காலையில் வெளில போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து குழந்தைங்களோட வந்து சேர்த்து சாப்பிட்லாம், சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. குழந்தைங்க வந்து வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த பேண்ட்ஸும் வந்து பாப்பாவுக்கு வந்து டைப்பர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த டைம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண பிராண்ட் இல்லை, அதனால இது வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து பாப்பாவுக்கு வந்து ஆஃப்டர்நூன் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து ஃபீடிங் பாட்டிலில் பாலெல்லாம் கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போகலான்னு இந்த செட்டப் வந்து ரெடி பண்ணி ஜாலியாக வந்து அவங்கெல்லாம் ஏசி போட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பிளாங்கெட் வந்து வாஷிங் மிஷினில் வந்து போட்டிருந்தேன். ஸோ அது வந்து துவைச்சிருச்சு. ஸோ காய வச்சுட்டு அடுத்த செட் ஆஃப் கிளாத்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாஷிங் மிஷினில் போட்டுட்டு ஆஃப்டர்நூன் லன்ச் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைக்கு வந்து போயிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட் வந்து ஈவினிங் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து துணியெல்லாம் வந்து காய வச்சிட்ருந்தேன். மெத்தையில் வந்து வெளில வந்து காலே வைக்க முடியல, அந்தளவுக்கு செம்ம சூடு. ஸோ செப்பலெல்லாம் வந்து போட்டுட்டு தான் வந்து காய வச்சிட்ருந்தேன். குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்து அவங்களும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்துட்டாங்க. பெரிய பாப்பா வந்து எல்லாருக்கும் வந்து டேங்கு போட்டு கொடுத்தாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து டேங்க் ஜூஸ் போட்டு வச்சுருந்தோம். என்கிட்ட கேட்டாங்க, பாப்பா அம்மா நீங்கள் குடிக்கிறீங்களா அப்படின்னா, இல்லை கண்ணு எனக்கு இப்போ வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் வந்து சிங்கில் பாத்திரம் இருக்குது, அதை நான் கழுவிடுறேன், உங்கள் அப்பாவுக்கு அப்படியே வந்து டீயும் போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து நான் கழுவட்டா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை வேண்டாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க ஹாப்பி ஆகிட்டு என்னை வந்து நான் உங்களை ஜூம் பண்ணி எடுக்கவா ஜூம் பண்ணி எடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதான் ஹாய் சொல்ல சொன்னாங்க, நானும் ஹாய் சொல்லிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சக்ரா கோல்டு தான் வந்து யூஸ்வலாக நாங்கள் வந்து டீ தூள் வந்து யூஸ் பண்ணுவோம். அது காலியானது வந்து பார்த்திங்கன்னா நான் நோட் பண்ணவே இல்லை. காலையில் சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு தான் பாப்பாவுக்கு டைப்பர்ஸ்லேருந்து குளிக்கிற சோப்புலேருந்து பேஸ்ட்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். பட் அதை வந்து நோட் பண்ணவே இல்லை. மேபி நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டு ஸோ சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம கழுவி வச்சிட்டோன்னா ஒரு வேலை வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இல்லைன்னா வந்து அந்த என்னது வந்து சிங்க் வந்து குட்டி சிங்க்கு, அது இருந்துகிட்டே இருந்தால் எனக்கு மனசு ஒரு மாதிரி அரிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எப்படா க்ளீன் பண்ணி அந்த சிங்க்கை நீட்டாக பார்த்தா தான் ஒரு குட் ஃபீல் இருக்க மாதிரி இருக்கும் எனக்கு. யாருக்கெல்லாம் இப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டீயுமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட்க்கு கொண்டுட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அவரும் வந்து வெளியே வந்து மெத்தையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் அடித்து விட்டுட்டு இருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு டீயை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அடிச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவரும் வந்து டீயெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா வெயில் தாங்க முடியாமல் தண்ணியெல்லாம் மெத்தை ஃபுல்லாக அடிச்சு விட்டாங்க இல்லையா, அப்படியே உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக.
அவர் ஊற்றுற தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க புரண்டு புரண்டு ஜாலியாக விளையாண்டுட்டு அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெகுலராக இது நடக்கிறது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து ஸோ குளிக்க ஒரு வழியாக வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி விட்டுட்டு அவங்களுக்கு தலையெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. பட் கிச்சனுக்குள்ளே நிற்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப ஹீட்டாக இருந்தது. ஸோ கிச்சனில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது என் தம்பி பையன் அழுதுகிட்டே என்னை தேடி வந்தானா, சரின்னு சொல்லிட்டு அவன் பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருப்பான், ரொம்ப செம்ம க்யூட்டாக இருப்பான். ஸோ அவனை தூக்கி வச்சு ஜஸ்ட் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்து வந்து அவன் என்ன முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்தான், ஏன்டா முறைக்கிறேன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஹாய் சொல்லுடா ஹாய் சொல்லுடான்னதுக்கு அவன் ஹாயே சொல்லாமல் என்னையும் கேமராவையுமே பார்த்துட்டு இருந்தான். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பேசிக் ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவர் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து இது கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்றதுனால பண்ணி கொடுத்தாச்சு. அண்ட் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குக்கிங்கில் வந்து ரொம்ப பிஸியாக பண்ணிகிட்டு இருந்தார்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட இன்ட்ரடக்ஷனும் சரி அண்ட் வீடியோவோட எண்டும் சரி, அதாவது கன்க்ளூஷனும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஷூட் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி வந்து கிளிப்ஸ் எடுக்கிறதுல மட்டும்தான் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பிஸியாக இருந்ததுனால இன்ட்ரோ எடுக்கணும் அப்படின்றதே வந்து மறந்து போயிட்டேன். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 8:30 ஆகுது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னருக்கு வந்து குக் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து தேவையான ஹெல்ப் எல்லாத்தையும் வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. என்ன ஒரு கஷ்டம்னா கிச்சனுக்குள்ளே நிற்க முடியாத அளவுக்கு வேர்வையாக இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால வந்து மேக்ஸிமம் ஈஸி ரெசிபியே பண்ணிடலாம் அப்படின்றதுனால வந்து அவர் வந்து அவருக்கு என்ன தோணுதோ அவர் அதையே வந்து செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ ஈஸி ரெசிபியே நீங்கள் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் மெயினான இன்க்ரீடியன்ஸ் வெங்காயம் தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட எங்கள் விலாகையும் வந்து முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் எனக்கு வீடியோ வந்து எடிட்டிங் இருக்கும், மெர்ஜிங் இருக்கும், ஸோ அப்லோடிங் இருக்கும். அப்புறம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்றது, பாப்பாவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் தூங்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்மோஸ்ட் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டே இருக்கும். அண்ட் வீடியோ அப்லோடிங்க்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 10:30 அந்த மாதிரி ஆகிடும். ஸோ விலாகை வந்து சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதோட எங்கள் விலாக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.